இந்த விழாவுக்கு தலைமையேற்று மகா கவிதையை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் என் தமிழாசான் கலைஞரின் கண்மணி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஒன்றிய அரசின் முன்னாள் நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர் என் மூத்த சகோதரர் ப. சிதம்பரம் அவர்களே, என் அருமைக்கும் வியப்புக்கும் உரிய விஞ்ஞானி டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே, நான் காதலோடு நேசித்துக் கொண்டிருக்கும் கலைஞானி அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, நெடுந்தொலைவிலிருந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கும் என்னரும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை பேராளுமைகள் ஒரு மேடையில் கூடுவது என்பது அத்துணை எளிதல்ல. 4 ஆளுமைகள், இந்தியாவே திரும்பி பார்க்கும் ஆளுமைகள் இந்த மேடையில் கூடியிருக்கிறார்கள். திராவிட மாடல் என்ற ஒரு மந்திரத்தால் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிற ஆட்சி ஆளுமை நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். 8 முறை இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துகிற நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பெருமை பெற்ற பெரும் பொருளாதார மேதை நம்முடைய ப. சிதம்பரம் என்ற பேராளுமை. ஒரே உடம்பில் தசாவதாரம் என்று 10 பாத்திரங்கள் நடிக்க முடியும் என்று உலகுக்கு எடுத்து காட்டிய கலை ஆளுமை கமலஹாசன் அவர்கள். ஆகாயத்தில் முதன் முதலில் கையெழுத்து போட்ட அறிவியல் ஆளுமை மயில்சாமி அண்ணாதுரை. இத்தனை பெருமக்கள் இங்கு கூடி மகா கவிதையை கொண்டாடி உச்சி மோந்து உவந்து உங்களுக்கெல்லாம் முன்மொழிந்திருக்கிறார்கள் என்றால் இந்த பேராளுமைகளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் என்னுடைய மதிப்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, பெருமக்களே, நான் இந்த படைப்பை படைத்ததற்கு காரணம் இந்த பூமி உருண்டையின் மீது நான் கொண்டிருக்கிற காதல்.
என்னை தடவிச் செல்கிற காற்று, எனக்கு போதி மரமாகிய வானம், என் உடம்புக்குள் இருக்கிற நெருப்பு, என் உடம்பில் ஓடுகிற தண்ணீர், காற்று, இவைகளெல்லாம் இல்லை என்றால் நான் இல்லை. இந்த உடம்புக்குள் இருக்கிற இந்த ஐம்பூதங்களால் தான் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்ற அறிவியல் உண்மையும் அதற்கு மேலே ஒரு தார்மீக உண்மையும் என்னை இந்த படைப்பை எழுதச் செய்தன. நீங்கள் உணர மாட்டீர்கள். எனக்கு சில நேரங்களில் உணர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் காமராசர் அரங்கத்தில். நாற்காலியின் மீது நீங்கள் அமர்ந்திருக்கவில்லை. 450 கோடி ஆண்டுகள் கொண்ட நிலத்தின் மீது அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான காற்று வெளியூரிலிருந்து வரவில்லை. உங்களுக்கு தேவையான காற்று விலை கொடுத்து வரவில்லை. உங்களை உயிரை இயக்குகிற காற்று உங்கள் நாசியின் முற்றத்தில் வசதியாக தவழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்கள் நாசியின் வாசலிலேயே உங்கள் உயிர் காற்று உலவிக் கொண்டிருக்கிறது. உங்கள் காலடியின் கீழே 120 அடி ஆழத்தில் நுரைகட்டி நிற்கிறது தண்ணீர். 8 நிமிடம் 20 நொடிகளில் சூரியனின் முதல் கீற்று பூமியை தடவி மேகத்தை கடந்து உங்கள் வீட்டு ரோஜாவை வளர வைத்து உங்கள் வீட்டு ஜன்னலை தட்டி உங்கள் கண்களுக்குள் மெல்லிய இடைவெளிகளில் கருமணியை திருடிவிட்டு உட்கார்ந்து கதை பேசுகிறது வெயில். ஆகாயம், இந்த பூமிக்கு மேலே இருக்கிற ஆகாயம் ஒரு கூரை கட்டி வைத்திருக்கிறது, காற்று கூரை. அந்த காற்று கூரை மட்டும் இல்லை என்றால் எரிகற்களின் வீச்சில் இந்த பூமி எப்போதோ எரிந்து போயிருக்கும். நிலா மாதிரி பள்ளங்களும் மேடுகளும் குழிகளும் நிறைந்து இந்த பூமி சப்பழிந்து போயிருக்கும் என்று சொல்ல வேண்டும். இந்த பூமியை நாம் காப்பாற்றாவிட்டால் யார் காப்பாற்றுவது? இந்த பூமியும் அழிந்து விட்டால் இந்த மனித குலம் எங்கு சென்று வதியும் என்று யோசித்து யோசித்து பார்த்தபோது ஒரு கவிஞனாய், ஒரு தமிழனாய், ஒரு இயற்கையின் காதலனாய் இந்த ஐம்பூதங்களை கட்டி காத்து பூமியை காப்பாற்ற வேண்டும் என்ற வேட்கைதான் என்னை இதை எழுத வைத்தது. இந்த பூமி மட்டும் இல்லை என்றால் நீங்கள் எங்கே போவீர்கள்? உங்களால் புதன் கிரகத்துக்கு போக முடியுமா? முடியாது. புதன் கிரகம் ஒரு பக்கம் முழுக்க இரவு, ஒரு பக்கம் முழுக்க பகல்.
பகலின் வெப்பநிலை 4000 டிகிரி, இரவின் பனி பிரதேசம், இரவு ஒரு பக்கம் பனியாகி கிடக்கிறது, பகல் ஒரு பக்கம் வெப்பமுற்று கிடக்கிறது. புதன் கிரகத்தில் புக முடியாது. சரி, வெள்ளி கிரகம் போகலாமா? வீனஸில் போனால் அங்கு காற்றில்லை. அது மட்டுமல்ல, அங்கு கடல் இருக்கிறது, எண்ணெய் கடல். மழை இருக்கிறது, அமில மழை. அங்கேயும் சென்று மனிதன் வதிய முடியாது. சரி, செவ்வாய் கிரகத்துக்கு போகலாமா? செவ்வாய் ஏன் சிவப்பாக இருக்கிறது என்ற கேள்விக்கு நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு பதில் கிடைத்தது. அதை இதில் பதிவு செய்திருக்கிறேன்.